ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து இந்த விஜயும் சரி இந்த மல்லியும் சரி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நாம் வந்து இதை சமாளித்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் எவ்வளோ பிரச்சனைனாலையும் கொடுக்கலாம், இவங்க ரெண்டு பேரை வந்து முதல்ல பிரிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு தான் வந்து இந்த ரஞ்சிதாவும் இந்த நாகும் வந்து வந்திருக்காங்க. ஆனாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தடுத்து இந்த வெண்பா குட்டியை வந்து நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், அது மட்டும் இல்லாமல் என் ஃபேமிலியை நல்லபடியாக நான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயும் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம ரஞ்சிதா என்ன பண்ணாங்கன்னாக்கா, இப்போ நாகு கூட சேர்ந்துட்டு நிறைய பிரச்சனையை வந்து பண்ணணும், ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மல்லி வந்து வீட்டை விட்டு ஓடுவா அப்படின்னு ஒரு பிளானை போட்டாங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டி என்ன பண்ணாங்கன்னாக்கா, வீட்டில் நம்ம மல்லி படிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஒரு செகண்டில் தலைக்கு வந்து விக்கில் ஏறிடுது. உடனே வந்து நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு என்ன நடக்குதுனாக்கா, இப்போ அந்த நாகு இருக்கான் இல்லைங்களா, நான் வந்து முதல்ல தண்ணி எடுத்துகிட்டு போகிறேன், நீங்கள் பின்னாட வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. போனால் அந்த ஒரு செகண்டில் தான் வந்து என்ன ஆச்சுன்னாக்கா, நம்ம ரஞ்சிதா வந்து இங்கே என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து ஒட்டி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்தாங்க. அவங்க என்ன நேரத்தில் வந்து வந்தாங்கன்னு தெரியல, அவங்களுக்கே வந்து அது பெரிய ஒரு ஆப்பாக தான் வந்து போய் முடிஞ்சிருச்சு. ஏன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ போயிட்டு காஃபியை கொடுக்குறாங்க. அந்த ஒரு நேரத்தில் நம்ம மல்லி திரும்புகிற அடுத்த செகண்டே வந்து என்னாச்சுனாக்கா, அந்த காஃபி போயிட்டு நம்ம ரஞ்சிதா மூஞ்சிலே வந்து விழுந்துருது. விழுந்ததுமே வந்து என்னாச்சு, அவங்க எரியுதே எரியுதேன்னு வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா, நம்ம ரஞ்சிதாங்கிறது ஒட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான தண்டனை தான் வந்து உனக்கு கிடைச்சிருக்கு ரஞ்சிதா அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. என்ன என் மேலே குறை சொல்கிறதுக்குன்னே இருக்கீங்க, ஏதோ சவுண்டு கேட்டு படிக்கிற சவுண்டு கேட்குதேன்னு வந்து பார்த்தேன், ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க என் மேலே. இப்போ மேலே காஃபியை கொட்டினது மட்டும் இல்லாமல் என் மேலே வந்து பழிய தூக்கி போடுறீங்களா, நீங்கள் தப்பு பண்ணிவிட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா கேட்குறாங்க. கேட்டதுக்கு நம்ம விஜய் வந்து என்ன சொல்கிறான்னாக்கா, நீ வந்து எந்த ஒரு பர்மிஷன் இல்லாத வந்து இங்கே நின்றதே பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம நாகு வந்து அடுத்த செகண்ட் திட்ட, என்ன நாகு நீ வந்து சொல்லிட்டு கூப்பிட மாட்டியா, உம்பாட்டுக்கு வந்து சைலண்ட்டாக நின்றுட்டு இருக்கா அப்படின்னு வந்து சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த செகண்டில் தான் வந்து நம்ம ரஞ்சிதா, உங்கள் ரெண்டு பேர் பிரச்சனையை விடுங்க, இப்போ இன்னைக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பதிலும் கிடையாது, நீங்களும் ஃபஸ்ட்டு வெளியே போங்க, வந்தது உங்கள் தப்பு, எங்கள் மேலே தூக்கி பழிய போட்டிருக்கீங்களான்னு வந்து திட்ட ஆரம்பிச்சிச்சு நம்ம வெண்பா குட்டியும். சரி, இந்த ரஞ்சிதாவுக்கு இது வந்து தேவைதான். ஏன்னாக்கா இப்போ நம்ம மல்லிக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்க வந்தானுங்களா, அவங்களுக்கே அது வந்து பெரிய ஆப்பாக தான் வந்து போய் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி தண்டனைலாம் வந்து அவங்களுக்கு பத்தாது, அவங்கள தூக்கி உள்ளே வச்சு நொங்கு எடுக்கணும். ஏன்னா இப்போ மல்லியை வந்து கொல்றதுக்காகவும் நிறைய வந்து பிளான் போட்டிருக்காங்க இல்லையா, அடுத்து வந்து என்னென்ன பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கு முன்னே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் தூக்கி இவளுக்கு சரியான தண்டனையை கொடுத்து இவளை திருத்திட்டா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக்கை போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.